Praise Lord. The great life family சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் நல்லவர், உண்மையுள்ளவர். அவரு ஒருபோதும் உங்களை கைவிடாத தேவன். ஏன்னா வாழ்க்கையின் கஷ்டத்துல, பாடுகள்ல, இப்படி கிரிட்டிக்கலான சூழ்நிலை இருக்குதே, எப்படி என் வாழ்க்கையில வெற்றியை பார்த்துருவோனா, என் குழந்தைகளை நல்லா படிக்க வச்சிட முடியுமா, என் சூழ்நிலைகள் இப்படியே தான் இருக்குமா, வெற்றியின் பாதைன்னு ஒரு பாதை இருக்குதா அப்படின்னு சந்தேகத்துல இருக்கிற உங்களுக்காக தான் நான் இந்த வார்த்தைகளை பேசுறேன். இது தேவனுடைய வார்த்தை. நீங்க தேவனுடைய வார்த்தை இருதயத்துல ஆழமா பதியணும் பாருங்க. தேவனுடைய வார்த்தையே நீங்க இருதயத்தில் முழுசா வைக்கணும். எப்படி வைக்க முடியும் அப்படின்னு கேட்டா, தேவனுடைய வார்த்தையை கேட்க கேட்க உங்களுக்கு விசுவாசம் வரும். விசுவாசமும் இருந்தா பாருங்க, தேவனுடைய வார்த்தை வரும் பொழுது விசுவாசம் வந்துடும். அந்த வார்த்தையும் விசுவாசமும் கலந்து நீங்க வாழ்க்கையில பயணித்தால் இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் நீங்க மாற்றத்தை பார்ப்பீங்க, வெற்றியை பார்ப்பீங்க. தேவனுடைய வார்த்தை என்ன பண்ணுது பாருங்க. யோபு என்ன பண்றான் அப்படின்னா, பயங்கரமா கஷ்டப்படுறான். பொருளாதாரத்துல ரொம்ப தோத்து போயிடுறான். பொருளாதாரத்துல அதில் பாகா பா பா பாதாளத்துக்கா போயிடுறான். ரொம்ப ஒரு நோயினால பாதிக்கப்படுறான். இப்படியெல்லாம் இருந்திருந்தாலும் கூட ஆஹ் சரி எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு தேவன் முடிக்கல. தேவன் எப்படி முடிக்கிறார் கதையை அப்படின்னு பார்த்தா, யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இருக்குல்ல, எப்படி போடப்பட்டிருக்கு பாருங்க. கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும், ஏன்னா முன்னிலைமையே ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமை தான். அதுக்கப்புறம் இடையில தான் அவனுக்கு பிரச்சனை வந்து இப்படி எல்லாம் மாறிடுது. என்ன நடக்குது அப்படின்னா, அவன் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஏழு குமாரரும் அதுக்கப்புறம் குழந்தைகள்லாம் நிறைய பிறக்கிறாங்க. தேசத்துல பதினஞ்சாவது வசனம் பாருங்க, நாற்பத்தி ரெண்டு, யோபு நாற்பத்தி ரெண்டு பதினஞ்சுல பாருங்க. தேசத்தில் எங்கும் யோபுவின் குமாரத்திகளை போல சௌந்தரியம் உள்ள பிள்ளைகள் இல்லையா. அப்போ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு யோபுவின் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டதா இருந்துச்சு. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, தேவன் எவ்வளவு நல்லவர் பாருங்க. உங்ககிட்ட இருக்கிற இப்ப இருக்கிற சூழ்நிலையில பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. தேவனுக்காக காத்திருங்கள். தேவனுடைய காரியங்களுக்காக காத்திருங்கள். தேவன் செய்யக்கூடிய காரியங்களுக்காக காத்திருங்கள். தேவனுடைய வார்த்தையில் இரு வார்த்தையை இருதயத்திலே போட்டு காத்திருங்கள். யோபுவுக்கு எப்படி நடந்தது பாருங்க. யோபு யார் தெரியுமா? ஒரு அவிவிசுவாசி. தேவன் தேவனுடைய தேவனை அவன் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஏன்னா யோபு மூணாவது அதிகாரத்துல போடப்பட்டிருக்குது, அவன் பிறந்த நாளை அவன் சபிக்கிறான். அவன் அவன் வந்து அவன் வந்து நான் ஏன் பிறந்தேன், நான் என்னுடைய நாட்கள் இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி தேவனை தே அவன் பிறந்த நாளை சபிச்செல்லாம் பேசுறான். அப்ப அவ்வளவு அவிவிசுவாசம் அவிவிசுவாசமாக இருக்கிறான். இருந்தாலும் தேவன் விட்டு கொடுக்க விடல. தேவன் வந்து யோபு விட்டு கொடுக்கல. சரி, ஓகே, அவன்கிட்ட ஆயிரம் குறைகள் இருந்தாலும் கூட குறை குறைகள் இருந்தாலும் கூட தேவன் யோபுவை விட்டு கொடுக்கல. அவன் பிரச்சனைகளிலே, அவன் போராட்டங்களிலே, அவன் கஷ்டங்களிலே உடனிருந்து அதுல இருந்து தப்பிக்க வச்சு, அதுதான் முக்கியமான பாயிண்ட். அதற்கப்புறம் எப்படி ஆகுது பாருங்க, நாற்பத்தி ரெண்டு யோபு நாற்பத்தி ரெண்டுல பாருங்க எப்படி ஆகுது அப்படின்னா, முன்னிலைமை இருக்கு, முன்னிலைமை பார்க்கிறோம், பின்னிலைமை ஆசீர்வதித்தார். யோபு நெடுநாள் இருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தான். இதற்கு பின்பு யோபு நூற்று நாற்பது வயசு வருஷம் உயிரோடு இருந்தான். நாலு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளின் பிள்ளைகள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். ஹல்லேலூயா. அந்த தேசத்துல யோபுவின் பிள்ளைகள் போல சௌந்தரியம் உள்ள பிள்ளைகள் இல்லையா. அப்ப அந்த அளவுக்கு எப்படி சௌந்தரியம் உள்ள பிள்ளைகள் இல்லையா, அந்த அளவுக்கு தேவன் ஆசீர்வதிச்சாருங்க. பொருளாதாரத்துல ஆசீர்வாதம், சந்தோஷத்துல ஆசீர்வாதம். என்ன போடப்பட்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம தேவனுடைய வார்த்தை. அதை இருதயத்துல போடுங்க. உங்க வாழ்க்கையில எந்த கஷ்டத்துல இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக நோயின் நோயில இருந்தாலும் சரி, கடன் ரீதியாக பண பிரச்சனையில இருந்தாலும் சரி, மன பிரச்சனையில இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு தேவன். தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு நன்மையால நன்மையானவைகளை செய்ய தயாராக இருக்கிறார். நீங்க விசுவாசத்துடன் காத்திருங்கள், வாழ்க்கையில் வெற்றியை பார்ப்பீங்க. ஆமென். Thank you.